எப்பவுமே ஒரு தலைவர் என்பவர் ஒரு சமூக ஒழுக்கங்களை பேணியவராக, சமூக விழுமியங்களை பேணியவராக இருக்க வேண்டும். அந்த வகையில் வேல்முருகன் அண்ணனுடன் அவருடைய தங்கையாக நான் இந்த இடத்தில் நான் பயணிப்பதில் நான் நன்றியும் பெருமையும் கொள்கின்றேன். இந்த மே 18 என்பது தனிப்பட என்னுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது மட்டுமல்ல, என்னுடைய இனம் சார்ந்தும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இந்த இன அழிப்பு யுத்தத்தில் யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் நாங்கள் ஒரு சர்வதேச நீதியை கேட்டு ஐக்கிய நாடுகள் சபையிலும் சரி, வேறு வேறு நாடுகளானாலும் சரி, அண்ணன் வேல்முருகனுடன் 2013இலிருந்து இந்த இன அழிப்புக்கு நீதி கோரி தென்னாப்பிரிக்காவிலும் அமெரிக்காவிலும் ஐக்கிய நாடுகள் சபையிலும் ஒன்றாகவே குரல் கொடுத்து வந்திருக்கின்றோம். ஒரு இனத்தினுடைய ஒரு இன அழிப்புக்கு எதிராக சொல்லிலும் சரி செயலிலும் சரி ஒன்றாகவே கூட பயணித்து கொண்டிருக்கின்ற அண்ணன் வேல்முருகன் அவர்களுடன் அந்த அவருடைய நிகழ்வுகளில் பங்கேற்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தொடர்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் சரி, கனடாவில் இப்பொழுது ஒரு நினைவேந்தல் சின்னம் வைத்திருப்பதிலும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு குழுவாதம், போருக்கு பின்னரான பல குழுவாதங்கள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் அந்த குழுவாதங்களுக்குள் சிக்கப்பட்டு கொள்ளாமல் எங்களுடைய இனத்தினுடைய நீதி என்ற பக்கத்தில் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இங்கு எழுப்பப்பட்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் எழுப்பப்பட்டிருக்கின்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பல முரண்பாடுகள் அல்லது அவர்கள் தொடர்பான கருத்து வேறுபாடுகள் என்ன இருந்தாலும் கூட ஒரு நினைவேந்தல் சின்னத்தை கொண்டு வந்திருப்பது என்பது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கின்றது. அதுபோல கனடாவிலும் அது பல விதமான எண்ணப்பாடுகளை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அங்கு ஒரு தமிழீழம் என்ற ஒரு பக்கத்தினுடைய பார்வையாகவும் தமிழீழ விடுதலை போரினால் இன அழிப்புக்குள்ளான இனம் சார்ந்த ஒரு நினைவேந்தல் சின்னமாக இருக்கட்டுக்கும் சரி, இன்றைக்கு அது கனடாவில் மலர்ந்திருக்கிறது.
ஐக்கிய நாடுகள் சபையில் நாங்கள் இன அழிப்பு என்று பேசக்கூடாது என்ற ஒரு பல தடைகள் வந்த பொழுதும் கூட ஆரம்பத்தில் இருந்தே நாங்கள் அந்த தடைகளை உடைத்து இன அழிப்பு என்ற தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்பதை நாங்கள் ஆணித்தரமாக பல தடவை கூறியிருந்தோம். இன்றைக்கு அந்த இன அழிப்புக்குள்ளான இனங்கள் பல ஐக்கிய நாடுகள் சபையில் தங்களுடைய இனத்துக்கு நடக்கின்ற இன அழிப்பை பேசிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த இன அழிப்புக்கான நீதியை ஏன் கோருகிறோம் என்றால், இன்றைக்கு இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுக்கு எதிரான நடந்த இன அழிப்பாக இருக்கட்டுக்கும், நடந்து கொண்டிருக்கின்ற இன அழிப்பாக இருக்கட்டுக்கும், இனி நடக்க இருக்கின்ற இன அழிப்பாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் நடந்து முடிந்ததில் இருந்து ஒரு மீள் நிகழாமை என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எங்களுடைய இனம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் நடந்த போர்க்குற்றம் இன அழிப்புக்கு எதிரான நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதன் ஊடாகத்தான் எங்களுடைய வருங்கால சந்ததி இந்த இன அழிப்புக்கு ஆளாகாமல் இருக்கும் என்ற ஒரு அவாவில் தான் நாங்கள் இதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த சர்வதேச விசாரணை என்கின்ற பக்கத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர் 2009க்கு முற்பட்ட காலத்தில் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கும் சரி, தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் எதிராக பல கருத்துக்களை அவர் முன்வைத்திருந்தார். ஆனாலும் கூட 2009 ஒரு இன அழிப்பு நடந்து முடிந்த பின்னர் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக அவர் சரியான தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருந்தார் சட்டசபையில். அந்த தீர்மானத்தில் ஈழத்தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்பதும் சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதும் அவருடைய தீர்மானமாக இருந்தது. இன்றைக்கும் இந்த தீர்மானம் தொடர்பாக பல அழுத்தங்களை பிரயோகித்து வருபவராகவும் தொடர்ந்தும் இந்த இன அழிப்புக்காக ஒரு தமிழ்நாட்டில் பேசக்கூடியவராக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருவது என்பது எங்களுக்கு ஒரு மன ஆறுதலை தருகின்றது. நாங்கள் இந்த யுத்த முடிவிற்கு பின்னர் இங்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல தலைவர்களை பார்த்திருக்கின்றோம், பல திராவிட போராட்ட தலைவர்களை பார்த்திருக்கின்றோம். எல்லோரிடமுமே இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்களாக இருக்கட்டும் சரி, எல்லோரிடமே நாங்கள் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான். இங்கிருக்கின்ற முரண்பாடுகள் அதுகள் அந்த பிரச்சனைக்குள் சிக்கப்படாமல் ஈழத்தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு நீதி வேண்டும் என்பது. இந்த சர்வதேச விசாரணை என்று கேட்பது கூட தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் போட்டப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் தான் வடக்கு மாகாண சபையில் நாங்கள் மாகாண சபை உறுப்பினர்களாக இருந்த பொழுது கௌரவ சிவாஜிலிங்கம் அவர்களினால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பல தடைகளை நாங்கள் வடக்கு மாகாண சபையும் ஆளும் தரப்பில் எங்களுடைய சக உறுப்பினர்களாக பல தடைகளை நாங்கள் எதிர்கொண்டோம். அவ்வாறு இருந்தும் இந்த தீர்மானம் ஒன்றை நாங்கள் வடக்கு மாகாண சபையில் கொண்டு வருவதற்கு, இன அழிப்பு நடந்தது, சர்வதேச விசாரணை வேண்டுமென்ற தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு கௌரவ சிவாஜிலிங்கமும் மறைந்த ஆண்டனி ஜெகநாதன் அவர்களும் நானும் மிக கடுமையாக நாங்கள் அந்த இடத்தில் போராடி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையிலேயும் நாங்கள் கொண்டு போய் சேர்த்தோம். இத்துடன் மட்டும் முடிவடையவில்லை. இந்த சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நீதிக்கு புறம்பாக தீர்ப்பாயங்கள், அது டப்ளின் தீர்ப்பாயமாக இருக்கட்டும், பிரீமன் தீர்ப்பாயமாக இருக்கட்டும், இந்த தீர்ப்பாயங்கள் ஊடாகவும் நாங்கள் நீதியை கோருபவர்களாக இருந்தோம். இந்த தீர்ப்பாயங்கள் ஊடாக ஈழத்தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கு எங்களுடைய விராஜ் மெண்டிஸ் அவர்கள், அவர் சிங்கள புத்திரகனாக இருந்தாலும் கூட அவர் இந்த விராஜ் மெண்டிஸ் அவர்களுடைய வகிபாகம் என்பது ஒரு பெரிய பாகமாக இருக்கின்றது. அதே போல அமெரிக்காவில் அண்மையில் மறைந்த பொயில் அவர்களும் இந்த சர்வதேச விசாரணைக்காக ஈழத்தமிழர்களுக்காக கடுமையாக போராடி இருக்கின்றார்கள். அவர்களையும் நான் இந்த நினைவேந்தலில் நினைவு கூறுகின்றேன். ஏனென்றால் எங்களுடைய இனம் சார்ந்து ஒரு தெளிவான பார்வையை அவர்கள் கொண்டிருந்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் நாங்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வை வெறும் சமய கடமைகளாக செய்துவிட்டு போக போகிறோமா அல்லது அதற்கு அப்பால் சென்று நாங்கள் எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ளப் போகின்றோமா என்ற கேள்வியையும் நாங்கள் உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். எங்களுடைய பல வல்லரசுகள், இன்றைக்கு நாடுகளில் இருக்கிற பல வல்லரசுகள், அமெரிக்காவை பொறுத்தமட்டில் அது இன அழிப்பிலேயே தோன்றிய நாடு அமெரிக்கா. இன்றைக்கு சைனாவாக இருக்கட்டுக்கும் அதுவும் ஒரு இன அழிப்பு நாடாக பேசப்படுகின்ற ஒரு நாடு. ரஷ்யாவாக இருக்கட்டுக்கும் இன்றைக்கு காசாவில் நடக்கின்ற யுத்தம் எங்களுக்கு மீளவும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவை கொண்டு வருகின்றது. இன்றைக்கு 16 வருடம் கடந்தும் நாங்கள் முள்ளிவாய்க்காலில் எவ்வளவு துடித்து துடித்து உணவில்லாமல் உறக்கமில்லாமல் இந்த இரத்தமும் சதையுமாக நாங்கள் எங்களுடைய உறவுகளை பறிகொடுத்தோமோ அந்த நினைவை இன்றைக்கு காசாவினுடைய யுத்தம் கொண்டு வருகின்றது. இன்றைக்கு இலங்கையினுடைய பாகத்தை நாங்கள் இஸ்ரேலோடு பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு கனடாவினுடைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சின்னத்திற்கு நாமலுக்கு பதில் கொடுத்த கொடுத்த பேட்ரிக் பிரவுன் அவர்கள் பலரை இனவழிப்பு செய்ததாக கூறுகின்ற அந்த நேரத்தில் இஸ்ரேலை அவர் இன அழிப்பு செய்வதாக சுட்டிக்காட்டவில்லை. ஏனென்றால் அவருடைய பின்னணியும் இஸ்ரேல் சார்ந்ததாக இருக்கிறது. ஆனால் அவருடைய பார்வையில் அது சரியாக இருக்கட்டாம். ஆனால் நாங்கள் ஈழத்தமிழர்கள் எங்களுடைய பார்வையை சரியானதாக வைத்திருக்க வேண்டும். நாங்கள் இதில் விட்டு கொடுப்போ அல்லது தடம் புரளவோ கூடாது. எனவே எங்களுடைய நடைபெற்ற இன அழிப்பு இனி நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை பேரையுமே கேட்டுக்கொள்வது, எங்களுக்கான ஆதரவு கரங்களை தாருங்கள். இன்றைக்கு பல பக்கங்களில் நான் உண்மையில் இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று அண்ணன் அழைத்த பொழுது நான் வர விரும்பியதற்கு காரணம், அண்ணன் சொல்லும் செயலும் ஒன்றாகவே அவருடைய திட்டம் இருக்கின்றது. மற்றது, ஒரு பெண் தலைமைத்துவமாக நான் ஒரு அரசியலில் இருக்கிற பொழுது எப்பவுமே ஒரு தலைவர் என்பவர் ஒரு சமூக ஒழுக்கங்களை பேணியவராக, சமூக விழுமியங்களை பேணியவராக இருக்க வேண்டும். அந்த வகையில் வேல்முருகன் அண்ணனுடன் அவருடைய தங்கையாக நான் இந்த இடத்தில் நான் பயணிப்பதில் நான் நன்றியும் பெருமையும் கொள்கின்றேன். நிச்சயமாக தமிழ்நாட்டு தமிழர்கள் எங்களை விட்டு அந்நியப்பட்டவர்கள் அல்ல. ஒரு கடல் தடுத்தாலும் கூட எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த இன அழிப்பு என்பது இத்துடன் நின்று விடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி பரிணமிப்பதற்கும் பயணிப்பதற்கும், இந்திய வெளியுறவு கொள்கையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கும், தேர்தல் அரசியல் என்பதற்கு அப்பால் ஒரு அரசியல் தலைமைத்துவம், அது எங்களுடைய தாயகத்திலும் இல்லை, புலம்பெயர் தேசத்தில் நம்மவர்களிடமும் இல்லை, தமிழ்நாட்டும் இல்லாத ஒரு பக்கத்தில் நிச்சயமாக இந்த கடமை அண்ணன் வேல்முருகனை சேரும். அவர் நிச்சயமாக இந்த இடத்தில் எங்களை தொடர்ந்து இன அழிப்புக்குள்ளிருந்து காப்பார் என கூறி இந்த நல் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.